Friends, welcome to my Galatta channel. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அக்கா வந்து இப்போ படிச்சுங்கிறா. அவள் வந்து நான் இப்போ தொல்லை பண்ண போகிறேன். என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாளோ வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ படிக்கிறாளான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா படிச்சிருந்து. இப்போ வாங்க தொல்லை பண்ணலாம்.
Naval Ship Vessel I N S V stands for Indian Naval Ship Vessel.
அக்கா
அம்மா, என்ன வேணும்?
என்ன படிச்சுங்கிற?
ஆ,
என்ன படிச்சுங்கிற?
இங்கிலீஷ் தான் படிச்சுன்னு இருக்கா.
நான் படிக்கிறது கூட தெரியாதவே பார்க்குறேன்.
உடனே நீ இதுல தமிழ் இருக்கு, என்ன தமிழ் படிக்கிறேன்னு கேட்ப. அது உனக்கு முன்னாடியே வந்து இங்கிலீஷ்னு சொல்லிட்டேன்.
அப்படின்னா என்ன தமிழ் கொடுத்துக்கிறாங்க?
அது meanings Brinda.
சரி.
I N S V stands for Indian Naval Ship Vessels. அப்புறம் வேணும்பா சாமி.
வேணுமே அக்கா,
கடவுளே, என்ன
இங்க பாரு, இந்த பக்கம் தான் கூப்பிட்டேன், இந்த பக்கம் தான் பார்க்கணும். என்னத்துக்கு அந்த சைடு பார்க்கற? ஷோ, சரி, அப்பா வரேன்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்து படிக்கிறியா? எவ்வளோ நேரம் விளையாடுங்க.
உனக்கு சொன்னேனா? உனக்கு சொன்னேனா?
ஆமா,
நீ நான் படிச்ச?
நான் English, Tamil, maths, science, social படித்தேன்.
நான் கூட English, Tamil, maths, science, social பத்தி நான் கூட இப்படி படிக்க முடியும்.
நான் படிச்சு நீ என்ன படிச்சதுன்னு கேட்டேன். இப்போ என்ன படிக்க முடியும்னு கேட்டேன். சரி, நான் போயிட்டு வரேன், பாய்.
சரிம்மா, கிளம்பு, வராத.
வருவேன், திரும்பி வருவேன்.
I N
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
S V Academy was commissioned to the Indian Navy Service on eighteen. Brinda, மரியாதமா பண்ணி படிச்சது கணிதம் உனக்கு. ஆ,
ம் அப்புறம்
டொமேட்டோ, தக்காளி.
Onion, chilli.
அவ்வளோ பெரிய comedy இல்லை இது.
உனக்கு இங்கன்னா வேற அப்பா வந்து சொல்ல முடியாது. சும்மா படிக்கணும், டேடி இந்த மாதிரி பண்றான்னு சொல்லிடுவேன்.
சொல்லிக்கோ சொல்லிக்கோ. நான் படிக்கிறேன்.
அம்மா, அவளை என்னன்னு கேளுமா.
சரி, நான் போயிட்டு வரேன், திரும்பியும் வருவேன்.
வண்டினா அவ்வளவுதான் உனக்கு.
பாய்.
பா சாமி, இந்த பொண்ணு இப்படியே விட்டா சரிப்படாது. நான் அவளுக்கு ஒரு வழி கட்டுறேன். ம், அப்புறமா படிச்சுக்கலாம். ஆனா என்ன பண்றது? ம், என்ன பண்ண அடுங்குவா? ஆ, அது பண்ணலாம், கரெக்டா இருக்கும்.
ம் இப்போதைக்கு கால் கிளாஸ் தண்ணி தான் நம்மளுக்கு ஆயுதம்.
நான் இனிமே ஆளை காணோம்.
வருவா, அவளே வந்து மாட்டுவா.
அக்கா
சொல்லுங்கம்மா.
என்ன படிக்கலையா? என்ன தண்ணி குடிக்கிறியா என்ன?
நீங்க எங்க என்ன படிக்க ரொம்ப நல்லா விட்டீங்க. அதான் நான் எடுத்து வச்சு ஆராய்ச்சி பண்ணலான்னு ஆரம்பிச்சிட்டேன்.
ம் என்ன ஆராய்ச்சி? இந்த தண்ணியில என்ன தெரியுது?
உனக்கு என்ன தெரிகிறது?
தண்ணி தெரியுது.
எனக்கும் தண்ணி தான் தெரியுது.
சின்னதுக்கு அதே பார்த்துருக்குற
என்னத்துக்கும் பாக்குற உனக்கு என்ன
தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணுமா? நீ கம்முன்னு இரு, கிளம்பு.
ம்
ஐயோ, தண்ணி ஒரு சொட்டு போயிடுச்சு.
என்ன தெரியுது?
அது என்னவோ தெரியுது. உனக்கு என்ன ப்ராப்ளம்?
எனக்கு என்ன தெரியுது?
உனக்கு என்னன்னு தெரியணும்.
ஆமா தானே, நல்லா தான் தெரியும். சொல்லு, என்ன தெரியுது?
இரு, இரு, இரு. உனக்கு இது என்னன்னு தெரியணும்.
ஆமா.
இல்ல என்ன இருக்குதுன்னு தெரியணும். சரிங்களா? எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றேன், நான் சொல்றேன்.
ஐயோ,
ம் ம் சரி, கண்ணு மூடு.
ஏன்
உனக்கு இது என்னன்னு தெரியுமா தெரியக்கூடாதா?
தெரியணும்.
தெரிஞ்சுக்கினே ஆகணுமா?
கண்ணை மூடின்னு எப்படி தெரியும்?
அத நான் ஒரு மேஜிக் பண்ண நீ கண்ணு திறக்கும் போது அப்போ உனக்கு இந்த தண்ணி தெரியும்.
மேஜிக்கா?
ம் ஆனா நீ நான் மேஜிக் பண்ணும்போது இதுல தண்ணி இருக்காது.
சக்சஸ் ஆகுமா? எப்படி?
அது கண்ணு மூடா நான் சொல்றதுக்கு.
கண்ணு மூடுறேன்.
ம்
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அக்கா, ஏதோ ஊர்ல மேஜிக் தண்ணி ஊத்திட்டு மேஜிக்ன்ற.
என்னை படிக்க விட்டியா? இல்ல, நீ அழுக வேண்டாம். இப்ப இதுல என்ன இருக்கு? தண்ணியே இல்ல. வரட்டா? Bye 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 bye.
Okay friends, இதே மாதிரி உங்க அக்கா படிக்கும்போது தொல்லை பண்ண இதே மாதிரியா பண்ணுவாங்க. ஓகே, அது மாதிரி பண்ணாங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இரு, உனக்கு இருக்குது.